வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai சீரியலில் cheran கதாபாத்திரம் யாருக்குமே பிடிக்காதுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு ரசிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக cheran கதாபாத்திரம் தான் இருக்குது. இந்த cheran கதாபாத்திரத்தில் முன்னா அவர்கள் தான் நடிக்கிறாரு. இவரோட உண்மையான பேர் முனாஃப் ரஹ்மான். பலருமே இது mahampatti rangaraj அவர்களாக இருக்குமோ அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் இல்லைன்னு பலருக்கும் தெளிவானாலுமே ஒருவேளை இவங்க இருவருமே உறவினர்களாக இருப்பாங்களோ அப்படின்னு பலருமே நினச்சிட்டு வந்தாங்க. அதாவது அண்ணன் தம்பியாக இருப்பாங்களா அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக இருவரோட பேர்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா சேரனா நடிக்கிறவரோட உண்மையான பேர் முனாஃப் ரஹ்மான். mahampatti rangaraj அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். முனாஃப் ரஹ்மான் அவர்கள் ஹைதராபாத் சேர்ந்தவர். ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே உருவ ஒற்றுமை இருக்கிறனால பலருமே இவங்க இருவருமே அண்ணன் தம்பியாக இருக்குமோன்னு சந்தேகப்பட்டாங்க. ஆனால் முன்னா அவர்களுக்கு நிஜ வாழ்க்கையிலுமே ஒரு சகோதரர் இருக்கார். இருவருமே ஒற்றுமையாக தான் ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் முன்னா அவர்களே ஒரு இடத்துல பதிவு பண்ணும்போது ayyanar thunai சீரியலில் இருக்க cheran கதாபாத்திரமும் என் கதாபாத்திரமும் ஒன்று தான், நான் வீட்லேயுமே அப்படி தான், ஃபேமிலியாக நம்ம எப்பயுமே ஒட்டுக்காக இருக்கணும்னு இப்போ வரைக்குமே நாங்கள் ஒரே ஃபேமிலியாக ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். முன்னா அவர்களை சேரனா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.